எறும்பும் புறாவும். ஒரு பிரகாசமான பகல் நேரத்தில் ஒரு எறும்பு நதிக்கரையில் உணவு தேடிக் கொண்டிருந்தது. திடீரென அது தவறி நதியில் விழுந்தது. தண்ணீர் சின்ன எறும்பை இழுத்துக் கொண்டு சென்றது. மரத்திலிருந்து இதை பார்த்த புறா இலை ஒன்றை பறித்து நீரில் வீசியது. எறும்பும் தத்தி தத்தி வந்து அந்த இலையின் மேல் ஏறிக்கொண்டது. அந்த இலை காற்றில் அசைந்து மெதுவாக கரை பக்கம் ஒதுங்கியது. இலையிலிருந்த அந்த எறும்பு கரையில் ஏறி தப்பியது. புறாவுக்கும் நன்றி கூறியது. மற்றொரு நாள் அந்த காட்டுக்கு ஒரு வேடன் வந்தான். அவன் அந்த புறாவை கொல்ல நினைத்தான். அவன் தன்னுடைய வில்லில் அம்பை வைத்து புறாவை குறிபார்த்துக் கொண்டிருந்தான். ஆனால் புறாவோ இதை அறியாமல் வேறு எங்கோ பார்த்துக் கொண்டிருந்தது. இதை எறும்பு பார்த்து விட்டது. அன்று தன்னை காப்பாற்றிய புறாவின் உயிரை காப்பாற்ற வேண்டியது தனது கடமையாக எண்ணியது அந்த கட்டெறும்பு. விரைந்து சென்று வேடனின் காலில் நறுக்கென்று கடித்தது. கடியின் வலி தாங்க முடியாமல் கத்திய வேடனின் கையிலிருந்து வில் நழுவியது. வில்லிலிருந்து பாய்ந்து சென்ற அம்பு குறி தவறி வேறு எங்கோ விழுந்தது. சத்தத்தை கேட்டு திரும்பிய புறா தனக்கு ஏற்படவிருந்த ஆபத்தை அறிந்து அந்த இடத்தை விட்டு பறந்தது. எறும்புக்கும் நன்றி சொன்னது. எந்த நேரத்திலும் நம்மால் முடிந்த உதவியை அடுத்தவருக்குச் செய்ய வேண்டும். அதேபோல் அடுத்தவர் நமக்குச் செய்த உதவியையும் எந்த காலத்திலும் மறக்கக்கூடாது.